Ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாடலிபுத்திரம். திருமுறையில் தொண்ணூறாவது பதிகம். திருமுறை ஐந்தில் தொண்ணூறாவது பதிகம் தனி திருக்குறுந்தொகை. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கு இளவேனிலும் மூசு வண்டு அறை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. நமசிவாயவே ஞானமும் கல்வியும் நமசிவாயவே நான் அறிவிச்சையும் நமசிவாயவே நான் நவின்று ஏத்துமே நமசிவாயவே நன்னெறி காட்டுமே. ஆலாகார் ஆலானரை அடைந்து உய்யார் மீளா ஆட்செய்து மெய்யுண்மையில் நிற்கிலார் தோளாத சுரையோ தொழும்பர் செவி வாளா மாய்ந்து மண்ணாகி கழிவரே. நடலை வாள்கொண்டு என் செய்தீர் நாணிலீர் சுடலை சேர்வது சொல் பிராமணமே. கடலின் நஞ்சமுது உண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்து ஊர் முனி பண்டமே. பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார் நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிலார். ஆக்கையே இரை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே. குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றது ஒரு நேர்மையும் அரிய ஆயிரம் ஆரணம் ஓதிலும் பொறியிலார் மனம் என் கொள் புகாதே. வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சம் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலமே. எழுது பாவை நல்லார் திறம்பிட்டு நான் தொழுது போற்றி நின்றேனையும் சூழ்ந்து கொண்டு உழுத சால்வழியே உழுவான் பொருட்டு இழுதை நெஞ்சம் இது என் படுகின்றதே. நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுலே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பவர் அவர் தம்மை நாணியே. விறகில் தீனன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றருளான் மாமணி ஜோதியான். உறவுகோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.